உலகநாயகன் kamalhaasan அவர் பார்த்தீங்கன்னா இப்போது கடந்த 3 மாதத்துக்கு மேலே அமெரிக்காவில் தான் இருக்கார். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கோர்ஸை வந்து கற்றுக்கிறதுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனார். இப்போ அவருடைய அடுத்த படம் என்ன அப்படிங்கிற ஒரு குழப்பம் நீடிச்சுட்டே இருந்துச்சு. அது பிரம்மாண்ட இயக்குனர் shankar ஓட இந்தியன் 3யா இல்லை அவர் ஏற்கனவே வாக்கு கொடுத்த மாதிரி RKFI Rajkamal films international தயாரிப்பில் கமல் நடிக்கக்கூடிய KH 237ஆ, அதாவது Anbariv மாஸ்டர்ஸ் இயக்கிற அந்த படமா அப்படிங்கிறது தான். நமக்கே தெரியும் Anbariv மாஸ்டர்ஸ் படத்தோட ஸ்கிரிப்ட் வந்து கமல் தான், கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் மட்டும்தான் அவங்க. இந்த படம் ஒரு அதிரடியான முழு நீள ஆக்ஷன் படமாக உருவாகுது. இப்போ இந்த படத்தில் நடிக்க ஆரம்பிச்சார்னா இந்தியன் 3க்கு எப்படி கமல் வருவார் அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. அதே சமயத்தில் shankar உக்கு லைக்கா தரப்புனா இந்தியன் 3யை இப்போதைக்கு நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்ல, எடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. பட் shankar 90 கோடியோ 80 கோடி கேட்குறாரு. பட் அதற்கு ஒத்து வராமல் அப்படியே இருக்காங்க. இந்த நேரத்தில் கமல் பார்க்குறதையும் பார்த்துட்டு நம்ம அமெரிக்காலேருந்து வந்ததுக்கப்புறம் அடுத்த படத்தோட ஷூட்டிங்கை உடனே ஆரம்பிச்சிட வேண்டியதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அதுதான் KH 237 Anbariv masters படம். இப்போ அதுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைலாம் பயங்கர தீவிரமாக போயிட்டுருக்குது. இப்போ கமல் இந்த ஜனவரி மாதம் எண்டு இன்னும் ஒரு 10 நாளில் வந்து இந்தியாவுக்கு வருகிறார். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தயாரித்து மெகா ஹிட்டான நம்ம சிவகார்த்திகேயன் நடித்த அமரன் படத்தோட 100வது நாள் விழாவில் வந்து கலந்துக்கிறாரு. ஸோ அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே சொன்ன மாதிரி Anbariv மாஸ்டர்ஸ் படத்தில் வந்து ஷூட்டிங்கும் ஆரம்பிக்க போகிறாரு. அநேகமாக இந்த படத்தோட ஷூட்டிங் மார்ச் மாதம் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்துருக்குது. ஸோ கண்டிப்பாக இப்போ மார்ச்சில் ஆரம்பித்த அந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா அடுத்த 6 மாதத்துக்குள்ளே ஓவராலாக படத்தை முடிக்கிறாங்களாம். ஆக்ஷன் படமாக இருந்தாலும் கூட கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா டைட்டான ஷெட்யூலில் முடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு இலக்கோட போகிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். Anbariv மாஸ்டர்ஸ் கமல் நடிக்கும் KH 237 மார்ச்சில் வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ஸ், டைட்டில் இதெல்லாம் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.